சுவாமி கையை வந்து பிடிச்சாராம். அப்படி கையை பிடிச்ச இடம் மூணு இடம். ஒன்னு கண்ணப்ப நாயனார் கையை, ஒன்னு காஞ்சிபுரத்துல திருக்குறிப்பு தொண்ட நாயனார் சலவை தொழிலாளி என்கிற மெய் தொண்டர், அந்த அப்பேற்பட்ட திருக்குறிப்பு தொண்டனாருடைய கையை வந்து பிடித்தார். தேர் ஒலிக்க மா ஒலிக்க என்று சொல்லக்கூடிய அந்த காஞ்சிபுரத்திலே கையை வந்து பிடித்தார் சிவபெருமான் கச்சியகம்பன். மற்றொன்று அரிவாட்ட நாயனாருடைய அந்த வயலிலே மாவடுவை சிந்திய பொழுது நெய்வேத்தியம் பண்ணுவதற்கு இனிமே கையில ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன போது நான் இனிமேல் உயிர் தரியேன் என்று சொல்லி தம்முடைய தொண்டையை கருக்கருவாலால் அறுக்கிற பொழுது பூமியிலிருந்து ஒரு கரம் வந்து அந்த கரத்தை தாங்கி பிடித்ததே, அந்த கரம் சிவகரம். நமக்கும் வந்து ஒரு கை பிடிக்குது, மே ஹெல்ப் you அப்படின்னு நம்ம உதறி உதறி விடுறோம். நீ தேவையில்லை, நீ தேவையில்லை, நீ தேவையில்லை அல்லவா?